மே மாதம் 27ஆம் தேதி அன்னை மரியாவும் தூய ஆவியாரும் என்பதை பற்றி தியானிப்போம். அன்னை மரியாவின் நம்பிக்கை பயணம் கிறிஸ்து பிறப்பு அறிவிப்பில் தொடங்கி எருசலேமில் உள்ள மேல் அறையில் இயேசுவின் சீடர்களோடு இணைந்து ஜெபிக்கும் வரை நீடிக்கிறது. மரியா இறைவனின் தாயாக, தனது மகனை பின்பற்றும் மனிதர்களின் தாயாக இருக்க தூய ஆவியாரால் வழி நடத்தப்படுகிறார். இயேசுவின் உயிர்த்தெழுதல் மற்றும் விண்ணேற்பு நிகழ்வுகளுக்கு பிறகு மரியா பெந்தகோஸ்து நிகழ்வுக்காக காத்திருந்த திருத்தூதர்களுடன் சேர்ந்து மகிமைப்படுத்தப்பட்ட இறைவனின் தாயாக மேல் அறைக்குள் இருக்கிறார். அன்னை மரியா மற்ற பெண்கள் மற்றும் இயேசுவின் சீடர்கள் ஒரே அறையில் ஒரே இதயத்துடனும் ஒரே மனத்துடனும் இறைவேண்டலில் ஈடுபட்டிருந்தனர் என்று திருத்தூதர் பணி அதிகாரம் 1:13 முதல் 15 வரை உள்ள வசனங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர்கள் அனைவரும் தூய ஆவியாரின் வருகைக்காக காத்திருந்தார்கள். புதிய திரு அவை பெந்தகோஸ்தே நிகழ்வில் பிறந்து மற்றும் அவர்களது மறைப்பணி பயணத்தில் தூய ஆவியாரின் சக்தியால் உறுதியாக கட்டப்பட்டது. இயேசுவின் தாயாகிய மரியா இறைவேண்டலில் பிரசன்னமாகி இருப்பதன் மூலம் அவருடைய திரு அவையின் வாழ்க்கையில் பங்கு கொண்டார். இரண்டாம் ஜான் பால் தான் எழுதிய ரெடமத்தோரிஸ் மாத்தர், அதாவது மீட்பரின் தாய் என்ற சுற்றுமடலில் எண் 24 அன்னை மரியா நாசரேத்தில் நிகழ்ந்த கிறிஸ்து பிறப்பு அறிவிப்பு மற்றும் எருசலேமில் நிகழ்ந்த பெந்தகோஸ்தே ஆகிய இரண்டு நிகழ்வுகளையும் இணைக்கும் ஓர் இணைப்பாளர். இரண்டு நிகழ்வுகளிலும் மரியாவின் இருப்பு, அவரது பிரசன்னம் தூய ஆவியாரின் பிறப்பின் பாதை என்று குறிப்பிடுகிறார். 1943ஆம் ஆண்டு திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் தனது மிஸ்திசி கார்போரிஸ் கிறிஸ்தி, அதாவது கிறிஸ்துவின் உடலின் மர்மம் என்ற தனது திருத்தூது மடலில் எண் 110 மரியா அவருடைய சக்தி வாய்ந்த இறைவேண்டலின் மூலம் பெறப்பட்ட தெய்வீக ஆவியார் ஏற்கனவே சிலுவையில் கொடுக்கப்பட்டது. அது பெந்தகோஸ்தே நாளில் புதிதாக நிறுவப்பட்ட திரு அவைக்கு அற்புத பரிசுகளுடன் வழங்கப்பட்டது என்று கூறுகிறார்.
அன்னையே, தாயே, நீர் தூய ஆவியாரின் குரலுக்கு செவிமடுத்து இறைவனின் திட்டத்தை அறிந்து நிறைவேற்றினீர். ஆண்டவர் இயேசு எங்களுக்கு தூய ஆவியாரை துணையாளராக அனுப்பியுள்ளார் என்பதை நாங்கள் அறிந்து உணர்ந்து எப்பொழுதும் தூய ஆவியாரின் குரலுக்கு செவிமடுத்து இறைவனின் திருவுளத்தை அறிய ஆற்றலை எங்களுக்கு உமது மகனிடமிருந்து பெற்றுத்தாரும் தாயே. தூய ஆவியாரின் ஆலயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.